நம்ம Super Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் சில்க் ஸ்மிதா அவர்களை கொண்டாடுற வகையில சில்க் ரவுண்ட் நடக்குது. இதுல இதற்கு ஏற்கனவே இருக்க நடுவர்களோட கங்கை அமரன் அவர்கள் சிறப்பு நடுவராகவும் சில்க் ஸ்மிதாவோட காலத்துல ஐட்டம் Songs ல ஆடின அனுராதா மற்றும் ஜெயமாலினி அவர்கள்லாம் சிறப்பு விருந்தினர்களாகவும் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே செம்மையா டான்ஸ் ஆட நம்ம Super Singer 11 போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான ஐட்டம் Songs எடுத்து அதை வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வாரம் அந்த சில்க் ஸ்மிதா ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான போட்டியாளர் யாருமே எதிர்பார்க்காத வகையில ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்பிரஷன் கொடுத்து பாடி அஸ்தனோட மட்டும் இல்லாம இரண்டு பாடல்களை பாடி அதுல ரொம்பவே கூச்சத்தோட அதுல இருக்க பொண்ணுங்களோட வேற லெவல்ல டான்ஸ் ஆடி அசத்திருக்காரு. இதை பார்க்கும்போது ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமே ரொம்பவே குலுங்கி குலுங்கி சிரிச்சிட்டு இருந்தது. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராகவும் இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே இசை ஞானி இளையராஜா பாடல் எடுத்து அவருடைய குரலை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் ஏழை Saranraja. அவர் இந்த வாரம் சில்க் ஸ்மிதாவை கொண்டாடுற வகையில் நடத்தப்படுற சில்க் ரவுண்ட்ல
விளக்கு வச்ச நேரத்திலே மாமே வந்தான்.
பாக்கியராஜனுடைய முந்தானி முடிச்சு படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய விளக்கு வச்ச நேரத்தில் என்ற ரொம்ப அற்புதமான பாடலை எடுத்து அதை அச்சியசலா இளையராஜா குரல்ல அவரை மாதிரியே வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த பாடலை பாடும்போது அவர் வேற விதமா எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்து சூப்பரா டான்ஸ் ஆடியிருந்தாரு.
ஐயோ
அது மட்டும் இல்லாம இதுல இருக்க இன்னொரு போட்டியாளரான மீனாட்சி அவர்கள் கையை பிடிக்கணும் சாமின்ற பாடலை எடுத்து பாடும்போது அதுக்கு அவங்க கூட சேர்ந்து பாடி செம்மையா கூச்சப்பட்டுக்கிட்டே டான்ஸ் ஆடினதை பார்க்கவே ரொம்பவே ரசிக்கிற விதத்துல இருந்தது. இந்த அசத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்த பிறகு அங்க இருந்த நடுவர்கள் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே குலுங்கி குலுங்கி சிரிச்சதோடு மட்டும் இல்லாம Saranraja அவர்கள் ரொம்பவே கூச்சத்தோட ஆடினதை பார்த்து ரொம்பவே ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினர்கள் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் அப்படியே படத்துல பார்த்த மாதிரியே இருந்தது. இளையராஜாவுடைய குரல் உனக்கு அப்படியே அமைஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு சூப்பரா பாடியிருந்தேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம், இளையராஜா மற்றும் மிஸ்கின் அவர்கள்லாம் சொல்லும் போது நீ ஒரு பாடல் எடுத்தா அதற்கு உன்னுடைய 100% எஃபோர்ட் போடுற, அதனாலதான் அந்த பாடல் அப்படியே ரொம்ப அழகா ஒரிஜினல் பாடல் மாதிரியே வருது. அது மட்டும் இல்லாம இந்த முறை நீ ஆடினதை பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த பெர்ஃபார்மன்ஸ்க்கு அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் இவ்வளோ இசை தெரிஞ்சவங்களோட போட்டி போட்டு அற்புதமா பாடி ஏத்துற ஏழை சரண்ராஜாவை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த சில்க் காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இளையராஜா மற்றும் ஜானகி அம்மாவுடைய ஒரு பாடல் எடுத்து எல்லாருமே ரசிக்கிற வகையில வேற லெவல்ல கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.